படிச்சிரு படிச்சிட்டேன். வேலை ஏ மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மூவாயிரத்தி ஐநூறு வேலைக்கு பதிமூணு லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிற்கிறான்டா. இப்ப என்ன தெரியுமாடா, போராட வாசி மேன் கூப்பிடுறான். அதுக்கும் பிரவாரமாக தான் நிக்க வேண்டியது இருக்கு. யார்ட்ட யார்ட்ட இந்த ராமசாமி வாரிசுகள்கிட்ட சிக்கிக்கிட்டு அவன் படுற பாடு பாரு. படி டாக்டர் ஆயிட்டேன், யாருக்கு வேலை பார்க்கறது? தனியார் முதலாளிக்கு. இந்த மூணு கோடி ரூபா கட்டு படிச்சு வெளியில ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன், கிட்னி எடுத்துருவானா? நீ இரு, இவங்களை சட்னி ஆக்கிட்டு போவோம், பேசாம பேசாம. அப்ப அப்ப நீ நுட்பமா விளங்கணும். டேய், உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை யாருன்னு சொல்ல மாட்டான்டா, சொல்ல மாட்டான். ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்க. நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தல விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா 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 என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்துல சத்தமாக பேசவும், அதானே. நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டைரக்டர் தேவைப்படுது. இப்ப நீ நுட்பமா பாரு, இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா, எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லாமே திட்டமிட்டு நடக்குது. இப்ப மெதுவா என்ன பண்றான்?